சென்றாயன், என்ன சமையல் இன்னைக்கு?
சொல்லுண்ணா. இடித்த கோழி தொக்கு.
இடித்த கோழி தொக்கு.
சைடிஷுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கிண்ணா. பண்ணை கோழி, தக்காளி, வெங்காயம், கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு, தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், பட்டை, கல்லுப்பு, தனியா மிளகாத்தூள். ஆமாம் தெரியுதா? இதுதான் கழுவி எடுத்துகிட்டு வந்தது.
ம். எதுக்கு நக்கிறாங்க?
இதா இது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டதில்ல.
ஆ ம்
இஞ்சி பூண்டு நசுக்குவோம், அப்படியே லெக் பீஸ் லெக் பீஸாக போட்டு சாப்பிட்றது.
அதை போய் நச்சிட்டாங்க.
இவங்க கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக கொஞ்சம் செய்கிறாங்க.
இந்த அளவு இருந்தால் போதும்.
ஏன்டா லெக் பீஸ் இப்படி நச்சிட்டீங்களேடா, எப்படா சாப்பிட்றது?
இந்த மாதிரி இடிச்சு சாப்பிட்டா டேஸ்ட் எப்படி இருக்கும் மாஸ்டர்?
வேற லெவலில் இருக்கும்.
வேற லெவலில் இருக்கும்.
மாஸ் பண்ணலாம்.
மாஸ் பண்ணலாம்.
இப்போ ஆட்டுக்கறி கைமெல்லாம் பண்ணலண்ணா, அதேமாரி சிக்கனை வந்து நம்ம இடித்து அந்த சாந்துலாம் உள்ளே இறங்கணும்.
அதே தான் கைமா மாதிரி இது இடிச்சு
அதுக்காக
உள்ளே இப்போ டேரெக்டாக அப்படியே பிரியாணியில் போட்டு சாப்பிட்டோம்னா அது வந்து கொஞ்சம் சவ சவ சவன்னு இருக்கும், டேஸ்ட் இருக்கும்.
சப்பியாக இருக்கும்.
அதே சாந்து கறி சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்கும்.
என்னென்ன சேர்க்குறீங்க?
இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இடித்து வச்சுருக்கோண்ணா.
இடிச்சது இடிச்சது
இது சோம்புண்ணா இடித்தது.
இடிச்சது.
இது பாருங்க, இதுக்கே பறக்குது.
வெங்காயம் இடித்தது வீட்டில் செய்கிறவங்க கத்தியால் கூட பீஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்
நாங்கள் ஆனால் இடித்து தான் போடுவோம். இன்னும் SUPER நல்லா இருக்கும். பூண்டுண்ணா, வெங்காயம் நல்லா பொன் நேரமாக ஆயிடுண்ணா. ஆயிட்ட பிறகு பூண்டை போடணும். இஞ்சிண்ணா
இஞ்சி போடுறீங்களா? தக்காளியா போடுங்க.
உப்புண்ணா.
கல்லுப்பா,
ஆமாங்கண்ணா. மஞ்சள் தூள்ண்ணா. மிளகாய் தூள்ண்ணா.
மிளகாத்தூள் போடுங்க.
இருக்கு மாப்பிள, போடாதா.
சரி மச்சான்.
அடுத்ததா கரம் மசாலா. மாஸ்டர் மசாலா போட போட உள்ள திக்கி ஆகிற மாதிரி தெரியுது மாஸ்டர்.
ம் மல்லித்தூள்ண்ணா. நல்லா இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்குங்க சென்றாய்.
ம் இருக்கட்டும், ஆகட்டும்.
இந்த மாதிரி திக்காக வரணும்ண்ணா. இப்போ வந்து பச்சை வாடை போயிருக்கோம். இப்போ கறி போடலாண்ணா. கோழிக்கு நாலு கால் இருந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
ஆசை அவளுக்கு அதிகம் தான்.
ஆச்சு, இங்கே ஊர் மக்கள் வந்துட்டே இருக்கிறாங்க போல.
தேவையான அளவுக்கு தண்ணியா?
ஆமாண்ணா, ரெண்டு பொருள் தானே இல்லை நம்மள்ட்ட. சும்மா இவ்வளோ திக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேண்ணா.
ம், என்ன சாங் சிறப்பாக வச்சாச்சா?
ஆஹா, ஆ ரெடி ஆயிடுச்சுண்ணா.
என்னது கறி?
மசாலாண்ணா நம்ம கடைசியாக இடிச்சோம் இல்லைங்களா, பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு இதை போடுறோண்ணா.
ஆமாம் ஆமாம். அது
ரெண்டு ரெண்டு லெக் பீஸ் அவருக்கு தான் போகுது, பார்த்துக்குங்க.
இதில் லெக் பீஸ் நம்ம ஊரில்
இது யார் உனக்கு தானே?
ஆமாங்க, பாருங்க,
போச்சா?
ஒரு டன்னு இறக்கிறோம் லோடு முதல்ல. ஆமாடா, கறி பஞ்சு பஞ்சாக வந்துருத்தா சூப்பராக இருக்கு. நான் எல்லாம் இடிச்சு போட்டு வச்சதுனால அருமையாக இருக்குது. அதை விட அந்த ஏலக்காய் வாசனை வேறு லெவலு.
உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குண்ணா. இந்த கறி நல்லா இடித்து போட்டதுனால கறி ஃபுல்லாகவே மசாலா ஏறி இருக்கு. நல்ல ஃப்ளேவர் நல்லா இருக்குண்ணா. K K food and travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.